அஸ்ஸலாமு அலைக்கும். தேர்வில் மாவட்டத்தில் உயர்ந்த வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டவும் பரிசு வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்ட மேடை. மாவட்டத்தின் மிகப்பெரிய பணக்காரரும் முக்கிய அரசியல் கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான ஒருவர் தலைமை விருந்தினராக இருந்தார். பின்னர் சமூகத்தில் உயர்ந்தவர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பிற முக்கிய பிரமுகர்களால் நிரம்பிய மேடையும் பிரம்மாண்டமான பார்வையாளர்களின் கூட்டமும் இருந்தது. இந்த பாராட்டு விழாவின் சிறப்பு கடைசி ரேங்க் பெற்றவரை முதலில் அழைப்பது, முதல் ரேங்க் பெற்றவருக்கு கடைசியாக பரிசு வழங்குவது. மாவட்டத்தில் சிறந்த வெற்றி பெற்ற 10 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தனர். மாநிலத்தில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றவர் அருண் கிருஷ்ணன். முதலில் பரிசு பெற தீபா மேனனை அழைத்தனர். வழங்குபவர் கேட்டார், இவ்வளவு சிறப்பான வெற்றியை நீங்கள் எப்படி பெற்றீர்கள்? இந்த வெற்றிக்கு யாருக்கு நன்றி சொல்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இந்த வெற்றிக்கு நான் முதலில் நன்றி சொல்வது என்னை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு, பின்னர் பள்ளிக்கு. என் அம்மா பேராசிரியர், அப்பா வங்கியில் வேலை செய்கிறார். அவையெல்லாம் எனக்கு உதவியாக இருந்தது. பரிசு பெற்ற 9 மாணவர்களின் பெற்றோர்களும் சமூகத்தில் உயர்ந்தவர்களும் உயர் பதவிகளில் இருப்பவர்களுமாக இருந்தனர். அவர்கள் அனைவரும் முன்வரிசையில் அமர்ந்திருந்தனர். கடைசியாக முதல் ரேங்க் பெற்ற அருண் கிருஷ்ணனை பரிசு பெற அழைத்து வழங்குபவர் கேட்டார், இந்த வெற்றியின் ரகசியம் என்ன? உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இவ்வளவு பெரிய வெற்றியை எப்படி பெற்றீர்கள்? அருண் மைக் எடுத்து சிறிது நேரம் மௌனமாக நின்றான். பின்னர் பார்வையாளர்களின் ஒவ்வொரு மூலையையும் பார்த்தான். கூட்டத்தின் ஒரு மூலையில் தன் மகனுக்கு பரிசு வழங்கப்படுவதை பார்க்க வந்த அம்மாவை அவன் கண்டான். அம்மாவின் முகத்தில் உள்ள மகிழ்ச்சியையும் பளபளக்கும் கண்களையும் பார்த்து அவன் கூறினான், எனக்கு ஒரு வேண்டுகோள் உள்ளது. இது ஒரு கூடுதல் பேச்சாக தோன்றினால் என்னை மன்னிக்கவும். இந்த பரிசை என் அம்மாவிடமிருந்து பெற விரும்புகிறேன். அதற்கு வாய்ப்பு வழங்குமாறு ஏற்பாட்டாளர்களையும் இந்த மேடையில் உள்ள மதிப்பிற்குரிய பிரமுகர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். மேடையில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். முதல் ரேங்க் பெற்ற மாணவனுக்கு பரிசு வழங்க வந்த தலைமை விருந்தினர் ஆச்சரியப்பட்டார். பின்னர் வழங்குபவரை அழைத்து அம்மாவை மேடைக்கு அழைக்கச் சொன்னார். சரி அருண், உங்கள் அம்மா யாரு? பேராசிரியரா, வழக்கறிஞரா, மருத்துவரா? உங்கள் அம்மாவின் பெயர் என்ன? இங்கு வந்திருக்கிறாரா?
சிறிது நேரம் மௌனத்திற்குப் பிறகு அருண் கூறினான், வந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் சொன்ன எதுவுமல்ல என் அம்மா. ஒரு ஏழை பப்படத் தொழிலாளி என் அம்மா. என் வெற்றிக்குப் பின்னால் என் அம்மாவின் பிரார்த்தனை, அம்மாவின் கண்ணீர், அம்மாவின் கஷ்டத்தின் மதிப்பு உள்ளது. அப்பாவை பற்றிய நினைவு எனக்கு இல்லை. என் அம்மா என் நெருங்கிய நண்பர். மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் நான் படிக்கும்போது அம்மா என் அருகில் அமர்ந்து பப்படம் தயாரிப்பார். நான் படிப்பை முடிக்கும் வரை அம்மா தூக்கத்தைத் தவிர்த்து எனக்கு காவலாக இருப்பார். இரவு நேரம் படிக்கும்போது சோர்வாகவோ தூக்கம் வரும்போதோ அம்மா டீ தயாரித்து என் தலையை அன்புடன் தடவி முத்தமிடுவார். அந்த அம்மாவே என் வெற்றிக்குப் பின்னால் உள்ளவர். காலையில் நான் பள்ளிக்குச் சென்றால் இரவு தயாரித்த பப்படத்தை உலர வைத்து வீடுகளிலும் கடைகளிலும் விற்று என்னை படிக்க வைத்தார். பள்ளி இல்லாத நாட்களில் நான் பப்படம் விற்கச் செல்வேன். அப்போது அம்மா பப்படத்தை உலர வைக்க வீட்டில் இருப்பார். மழைக்காலத்தில் கசியும் வீட்டில் என்னையும் என் புத்தகங்களையும் நனையாமல் பாதுகாக்க அம்மா பெரிதும் கஷ்டப்பட்டார். இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை வளர்த்து படிக்க வைத்த என் அம்மாவிடமிருந்து இந்த அங்கீகாரத்தை பெற விரும்புகிறேன். மேடையும் பார்வையாளர்களும் அருணின் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாகக் கேட்டனர். அருணின் வார்த்தைகள் அனைவரையும் சிந்திக்க வைத்தன. சிலரின் கண்கள் கலங்கின. அனைவரும் அருணின் அம்மாவை பார்க்க ஆவலாக இருந்தனர். வழங்குபவர் கேட்டார், உங்கள் அம்மாவின் பெயர் என்ன? லட்சுமி, லட்சுமி கிருஷ்ணன். வழங்குபவர் அருணின் அம்மாவை மேடைக்கு வர அழைத்தார். பார்வையாளர்கள் நாலாபுறமும் பார்த்தனர். ஒரு மூலையில் கண்ணீரை துடைக்க முயற்சிக்கும் கருப்பாக ஒல்லியான ஒரு பெண் மெதுவாக முன்னே வந்தார். பழைய சேலையாக இருந்தாலும் சுத்தமாக உடுத்தியிருந்தார். மேடைக்கு ஏறும்போது அவரது கால்கள் நடுங்கின. இவ்வளவு பெரிய கூட்டத்தின் முன் இப்படியான பிரம்மாண்ட மேடையில் முதல் முறையாக ஏறுவதால் ஏற்பட்ட பதற்றமும் மன அழுத்தமும் அவரை பாதித்திருந்தது. மிகப்பெரிய கரவொலியுடன் பார்வையாளர்களும் மேடையில் உள்ளவர்களும் அவரை வரவேற்றனர். மேடைக்கு வந்த அவர் மகனை அணைத்து கண்ணீரில் நனைந்த முத்தத்தை அவன் நெற்றியில் பதித்தார். அந்த தாயின் இதயம் தேம்பியது. இவ்வளவு பெரிய மேடையிலும் இந்த பார்வையாளர்களின் முன்பும் நிற்க வாய்ப்பு ஏற்படுத்திய மகனுக்கு இதைவிட பெரிய பரிசு என்னிடம் இல்லை. அம்மாவின் முத்தத்தை பெற்ற அருண் மீண்டும் கூறினான், இவ்வளவு பெரிய மேடையில் என் அம்மா எனக்கு தந்த இந்த முத்தமே எனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. என் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் என்னை எழுப்பியது, எனக்கு எப்போதும் உற்சாகம் அளித்தது என் அம்மாவின் இந்த முத்தங்கள். 7ஆம் வகுப்பு வரை படிப்பில் பின்தங்கியிருந்த என்னை அம்மா ஒருபோதும் குறை கூறவில்லை. எவ்வளவு குறைவான மதிப்பெண்ணாக இருந்தாலும் முத்தங்கள் தந்து என்னை உற்சாகப்படுத்தினார்.
அந்த ஊக்கமே இன்று என் இந்த உயர்ந்த வெற்றிக்கும் இந்த மேடையில் என்னை அழைத்து வந்ததற்கும் காரணம். என் அம்மாவின் கஷ்டத்திற்காக இந்த விலைமதிப்பற்ற பரிசை மதிப்பிற்குரிய தலைமை விருந்தினர் என் அம்மாவிடம் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அருணின் வார்த்தைகளை நீண்ட கரவொலியுடன் மேடையிலும் பார்வையாளர்களும் ஏற்றுக்கொண்டனர். அந்த நேரத்தில் தலைமை விருந்தினர் அந்த பெண்ணை உற்று பார்த்தார். அவரது எண்ணங்கள் 3 ஆண்டுகள் பின்னோக்கிச் சென்றன. தொடர்ந்த கரவொலியில் சில முடிவுகளுடன் அவர் எழுந்து அந்த பரிசை அருணின் அம்மாவிடம் வழங்கினார். பின்னர் மைக் எடுத்து பேசினார். அன்பிற்குரியவர்களே, இவர்களின் வீட்டருகில் எனது நிர்வாகத்தில் ஒரு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. பணக்காரர்களின் குழந்தைகள் மட்டுமே பயிலும் பள்ளி. 3 ஆண்டுகளுக்கு முன்பு தன் மகனை என் பள்ளியில் சேர்க்க இவர் என்னிடம் வந்திருந்தார். கட்டணத்தில் சலுகை கேட்டு. அன்று நான் இவரிடம் கோபமாகப் பேசினேன். எப்படியும் அவன் படித்து கலெக்டர் ஆகப் போவதில்லையே. பப்படம் செய்பவர்களுக்கு அரசுப் பள்ளிகள் இருக்கின்றன, அங்கு கூட்டிச் சென்று சேருங்கள் என்று இவரை அவமதித்து அனுப்பினேன். அன்று இவரை அவமதித்ததற்காக உங்களை சாட்சியாக வைத்து இவரிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு காலத்தில் நான் அவமதித்து அனுப்பிய இவருக்கு இன்று இவ்வளவு மக்களின் முன் பரிசு கொடுத்து பாராட்டுவது ஒரு நிமித்தமாக இருக்கலாம். எனவே இன்று முதல் அருணின் படிப்பிற்கு தேவையான அனைத்து செலவுகளையும் ஏற்பேன். இவருக்கு ஒரு வீடு கட்டிக் கொடுப்பேன் என்று உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். மேடையிலும் பார்வையாளர்களும் ஒருமித்து எழுந்து நின்று நீண்ட உற்சாகக் கரவொலியுடன் அவரது வார்த்தைகளை ஏற்றனர். அவர் தொடர்ந்தார். இன்று வரை எனக்கு கிடைக்காத அங்கீகாரம் உங்கள் இந்த எழுந்து நின்ற கைத்தட்டல். அதற்கு காரணம் இந்த அம்மாவும் மகனும். பணத்திற்கும் பதவிக்கும் மேலாக அப்பாவும் அம்மாவும் மக்களும் கொண்ட சேனை உறவு எவ்வளவு முக்கியம் என்று இவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தனர். 8ஆம் வகுப்பில் பயிலும் என் மகனை தொட்டு தலையை தடவி ஆண்டுகள் ஆகின்றன. நான் எப்போதும் மக்களிடம் கண்டிப்பாகவே பழகி வந்தேன். என் மகளுக்கு என்னை பார்த்தால் பயமாக இருக்கிறது. மகளிடம் எப்படி பழக வேண்டும் என்று இவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தனர். அருணின் அப்பாவுக்கு என்ன ஆனது என்று கேட்கவில்லை. ஆனால் நான் உறுதியளிக்கிறேன், என் கண்களைத் திறந்த இந்த மகன் எனக்கு பிற்காத ஒரு மகனாக இருக்கிறான். இது வெறும் அரசியல்வாதியின் வார்த்தைகள் அல்ல. நான் நீளமாக பேசவில்லை. மைக் கிடைத்தால் விடாத நான் இப்போது வார்த்தைகளை தேடுகிறேன். இந்த மகனின் அம்மா மீதான அன்பு முன், இந்த அம்மாவின் தியாகத்திற்கு முன் என் கண்கள் ஈரமாகின்றன. இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு அம்மாவும் இந்த அம்மாவைப் போலவும், ஒவ்வொரு மகனும் இந்த மகனைப் போலவும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.